ஹாய் டார்லிங்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ பத்திரிகை டார்லிங்ஸுக்கும் மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நிறைய இதில் சொல்லியிருக்கேன், மைக் கொடுத்தாலே நமக்கு கல கல கலன்னு ஆகிடுவேன். ஸோ இந்த கதையை பற்றி சொல்லணுன்னா, இதில் பெரிய அதான் ஃபஸ்ட் டைரக்டர் வந்து என்கிட்ட கதை சொல்லும்போது ப்ரொடியூசர் கூட்டு வந்தார். சார் டைரக்டர் எங்கே சார் கேட்டேன். ஸோ இதான் இவர் தான் டைரக்டர்னு பார்த்தா டைரக்டருமே தெரியுதா சொல்லுங்கள் பார்ப்போம், <laughs> தெரியவே தெரியாது. ஸோ கதை சொல்லும் போது நான் ஸ்டாப்பாக நான் நான் சொல்கிறேன் தண்ணி குடிங்க சார்னு. இல்லை இல்லை சார் முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சிட்டாரு. அப்புறமா ஒரு டென் டேஸ் கழிச்சு நான் பண்ணுறேன்னு சொன்னேன். சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, மாஸ்டர் ஒன்று கேட்கணும், நான் நிறைய ஹேர் நிறைய தாடி வச்சிட்ருப்பேன், பார்த்துருப்பீங்க. வந்து ப்ரொடியூசர் அவங்க பேசிக்கிறாங்க, எப்படி சொல்கிறது தெரியலையே, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலேன்னு. மொட்டை அடிக்கணும், தாடி எடுக்கணும்னு சொன்னோன்னே எனக்கு பக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா ஏற்க நான் நான் வந்து இன்னொரு படம் டிங் டாங்னு ஒரு படம் ஆன் the இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அதில் தாடியும் மீசி வச்சு நடிச்சிட்டேன். ஐயோ, ஆனால் இது இதுவும் பண்ணி ஆகணும், நம்ம நம்பி வந்திருக்காங்க, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த டிங் டாங் ப்ரொடியூசர் கார்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் பேசினேன். சார் எனக்காக கொஞ்சம் தள்ளி வைக்க முடியுமா அப்படின்னு. பண்ணு உங்கள் இஷ்டம் சார் பண்ணு சொல்லும்போது, ஸோ அந்த ப்ரொடியூசருக்கு thanks சொல்லிக்கிறேன். அவர் ஓகே சொன்னால தான் இதுக்கு மொட்டை அடித்து இதை கால் ஷீட் கொடுத்து பண்ணேன். ஏன்னா அந்த படத்து மேலே இருக்க லவ், உங்கள் மேலே இருக்க கான்ஃபிடென்ட்னால நான் பண்ணேன். ஸோ அது மாதிரி எல்லாருமே இல்லை, கேமராமேன் ஆகட்டும், டார்லிங் ஆகட்டும், ஹீரோ பிருத்திவி டார்லிங் ஆகட்டும், டைரக்டர் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம டார்லிங் டார்லிங் பேர் என்ன? ஐயோ, அவர் ஃபஸ்ட் ஷாட்டே என்ன தேட்டருக்கு போயாச்சு. டார்லிங் ஃபஸ்ட் ஷாட்டே என்ன ஃபஸ்ட்டு போனோன்னா எப்படி ஷூட்டிங் நம்ம எப்படி ஆரம்பிப்போம், சாங்லேருந்து எப்படி அப்படி ஜாலியாக ஆரம்பிப்போம். போனோடனே ஒரு ஒரு இருபத்தெட்டு ஸ்டெப்ஸ் இருக்கும். அதில் ஒரு பையனை முடி பிடிச்சி தர தர இழுத்துறோன்னு சொன்னாங்க. எனக்கு அப்படியே ஐயோ, ஏற்கனவே வெளியில் நல்ல பேர் நம்மளுக்கு, இந்த பையனுக்கு எதாவது அடிக்கடி பட்டுச்சுன்னா. இப்போ நான் சொன்ன தப்பாக வச்சுக்காத டார்லிங் சொல்லிட்டு முடியை நல்லா பிடிச்சிட்டு கொண்டு வந்த ஃபைட் மாஸ்டர் வந்து நம்ம ஜாக்வர் சாரோட மகன் விஜய் ஜாக்வர். ஸோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார். மியூசிக் டைரக்டர் நீங்களும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த இந்த மாதிரி டீம், இந்த சின்ன படம் பெரிய படம் அது என்றைக்குமே நான் ஒத்துக்க மாட்டேன். எல்லாமே படம் தான், அதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு தரணும். ஏன்னா இதே கேமரா தான் எல்லா இதுக்கும் போகுது, இதே பெண்ணு தான் எல்லா இதுக்கும் எழுதுது. ஸோ அதனால் நீங்கள் தான் தயவு செஞ்சு எல்லா படத்தையும் தூக்கி விடணும். இந்த படம் தூக்கி விடுன்னு நம்புகிறேன். லவ் you darlings, ஜெயிக்கலாம்.
ரோபோட் மாஸ்டர், என்னன்னா நீங்க பிக் பாஸ்ல பார்த்தவங்கள ரொம்ப நாளா நீங்க ஸ்க்ரீன்லேயே காணோம், சரிங்களா?
ஓகே
சின்ன பசங்க படம் பண்றதுனால நீங்க வந்து உள்ள வந்திருக்கீங்க.
ஓகே,
சரி, உங்க கேரியர் வந்து இப்போ எப்படி இருக்கு?
நல்லா தானே இருக்குது, அதான் சொல்கிறேனே.
ஏன்னா பிக் பாஸ்ல இருந்து உங்களை பார்த்த உடனே டோட்டலாவே வந்து உங்களை வந்து நெகட்டிவ் ஷேட் எடுத்துன்னு வந்தாங்க, சரிங்களா?
ஓகே ஓகே, ஆமாம்,
இப்போ எப்படி இருக்கு?
எனக்கு எல்லாம் அப்போ ஒரே மாதிரி தான் இருக்குது ஜி. எனக்கு ஒன்றும் பெருசாக தெரில. நான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன், பிக் பாஸ்ன்றது என்னை ஃபஸ்ட் இதுலேருந்து கேட்டுட்ருக்காங்க. நான் நம்ம அப்போ கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் போகல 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 சொல்லிட்டு இருந்தோம். இப்போ கேப் ஒன்று கிடச்சிது, போய் அது உண்மையாக பொய்யா பார்க்க தான் உள்ளே போனது. போய் பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு, நல்லா கேம் எல்லாம் நல்லா இருந்துச்சு. வெளியே வந்தேன். வெளியே வந்தோன்னே ஏதோ சின்ன பசங்க டீம் வரைக்கும் அந்த சின்ன பசங்க மைண்டில் நம்ம நம்ம இருக்கிறோம்ல, அதே நம்ம வெற்றி காரணம் தானே. ஸோ அதனால் அப்படியே போயிட்டு தான் இருக்குது.
இந்த படத்துல வந்து வந்து உங்களை மெயின் கேரக்டர் போட்டிருக்காங்க.
ம்
இவங்க சொன்னாங்க ஹீரோன்னு சொன்னாங்க. நீங்க ஹீரோவை பண்றீங்களா வில்லனா பண்றீங்களா?
ரெண்டுமே. அண்ட் மெயின் ஹீரோ டார்லிங் தான், அது சொல்லக்கூடாது. பட் இதுக்கு அந்த கதையோட மூவ் ஒன்று இருக்கும்ல, தள்ளி விட ஒரு ஆள் வேணும்னு சொல்லுவாங்களே, அந்த ஆளாக நடிச்சிருக்கேன், அவ்வளோதான். பட் ஹீரோஸ் ஹீரோயின்லாம் அவங்க தான்.
நிறைய படத்துல வந்து நீங்க பெரிய பெரிய ஹீரோக்கெல்லாம் டான்ஸ் பண்ணிருக்கீங்க.
ம்
இப்போ இந்த படத்துலயும் வந்து பசங்களுக்கு டான்ஸ் கற்றுக் கொடுக்குறீங்க.
ம் நான் அதான் முன்னாடிக்கும் சொன்னேன் பார்த்தீங்களா, பெரிய படம் சின்ன படம், பெரிய ஹீரோ அல்ல இல்லை, அதான் அது ஹீரோஸ் எல்லாம் பார்க்கல, இவங்களும் டான்ஸ் தான்.
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
அது நான் அங்கே எப்படி சொல்லித்தரனோ அதே செல்லமாக இங்கே சொல்லித்தரேன். நல்லா கற்றுக்கிட்டாங்க, ரிஹர்சலோடு பார்த்து சூப்பராக கற்றுக்கிட்டாங்க. தெரியவே இல்லை இருக்கா டான்ஸ் ஆடாத மாதிரி தெரியல, நல்லா ஆடுறாங்க, எல்லாம் சூப்பராக ஆடுறாங்க. இன்னும் அடுத்தடுத்த படத்தில் நல்லா ஷைனிங் ஆகிடுவாங்க கண்டிப்பாக.
மோஸ்ட்லி இந்த படத்துல டான்ஸ் கோரியோகிராஃப் பண்ணீங்கல்ல, எவ்வளோ பசங்க வெளியே இருந்து எடுத்திருக்கீங்க, இல்லை உங்க டீமே எடுத்தீங்களா? ஏன்னா லாஸ்டா லியோ படத்துல வெளியில இருந்தெல்லாம் டான்ஸர் கூப்பிட்டு இன்னும் பணம் தரலன்னு சொல்லிட்டு வெளியில புலம்பிட்டு இருக்கானுங்க.
ஆ ஆமாம்
நடனத்துக்கு ஒரு சங்கம் வேற வச்சிருக்கீங்க, டான்ஸ் யூனியன் இருக்கு, இது வரைக்கும் எதுவும் தகவல் கொடுக்கல.
ஆ ஆமாம் ஓகே.
ஸோ உங்க மூலியமா ஏதாவது கொடுப்பீங்களா, இல்லை இந்த படத்துல டான்ஸ் ஆடுறவங்களாம் கரெக்டாக பேமெண்ட் கொடுத்தாச்சா?
ஆ அது வந்து ரெண்டாயிரம் பேருன்றது எங்கள் யூனியன்லேயே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் யூனியன்லேயே எட்நூறு தொள்ளாயிரம் பேருக்குள்ளே தான் இருக்காங்க. டைரக்டர் ஆசைப்பட்டது விஜய் சார் வச்சு பெருசாக பண்ணும்போது ரெண்டாயிரம் பேர் போனாங்க. அதுக்கு என்னென்னா எங்கள் டான்சர்ஸ்லாம் காசு கொடுத்தாச்சு. இந்த நான் நம்பர் டான்ஸ் வந்தாங்கல்ல, அவங்க யார் மூலியமாக வந்தாங்க? இப்போ நீங்கள் வந்தீங்க, நீங்கள் யாரோ சொல்லி தான் வந்திருப்பாங்க, உங்களுக்கு ஒரு லீடர் இருந்திருப்பாங்க, அவங்கக்கிட்ட தான் கேஷ் போச்சு. அங்கே கை மாற்றுறதுல மிஸ்டேக் ஆகிட்டு நம்ம யூனியன் பேர் தான் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு தவிர மற்றபடி இப்போ போயிட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க, முடிச்சிருவாங்க. ஸோ அதில் இதில் வந்து இது ஒரு க்யூட்டாக ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்களாம் சேர்ந்து ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. இதுக்கு நிறைய டான்ஸ் தேவையில்லை. அவர் கேட்டது எவ்வளோ வேணும்னு கேட்டது, இல்லை வேணாம் சார், எனக்கு ஒரு டுவெண்ட்டி இருந்தால் போதும்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டிக்குள்ளே வச்சு பண்ணோம். அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
டேரக்டர், நீங்க வந்து ரோபோட் மாஸ்டர் கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் கதை சொன்னீங்க. அவர் வந்து எதுவும் சொல்ல, அப்புறம் பத்து நாளுக்கு அப்புறம் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஏன் மொட்டை அடிக்கணும்னு சொன்னீங்க?
ஆக்சுவலாக அந்த கேரக்டருக்கு வந்து அந்த மாதிரி கெட்டப்
ஒருவேளை வந்து நீங்க ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தா ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி தான் பத்து நாளுக்கு அப்புறம் சொன்னீங்களோ?
அப்படிலாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம போய் ஸ்டோரி சொல்லுவோம், அவங்க அக்செப்ட் பண்ணாங்க இல்லையா நமக்கு தெரியணும். சொன்னதுக்கப்புறம் தான் ஓகே இந்த கேரக்டர் இப்படி பண்ணணும், கேரக்டர் இந்த மாதிரி கெட்டப்பில் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பேச ஆரம்பிக்கணும். போகும்போதே நம்ம கேரக்டர் இப்படி பண்ணுங்க, இந்த கேரக்டர் இப்படி பண்ணாதீங்க சொன்னோம்னா அவங்க வந்து கதைக்குள்ளே போக மாட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்க கதையை லவ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த கெட்டப் எப்படி இருக்குன்னு அவங்க அவங்க டிசைட் பண்ணதான். அதுக்கப்புறம் வேணாம் சொல்லினா கூட நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணியிருக்க மாட்டோம்.
கரெக்டா. ஆக்சுவலா நீங்க வந்து ஒரு தேட்டரில் தான் இதுவும் மூவி ஸ்டார்ட் ஆகுற மாதிரி காட்டுறீங்க. ஏற்கனவே இதே இது வந்து எருமசாணின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் வந்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு சொல்லி வச்சாரு. ஆனா நீங்க இங்கிலீஷ்ல நெவர் எஸ்கேப் அப்படி வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஓகே ஓகே.
சரி, இதுக்கு என்ன காரணம்? அந்த டைட்டில் இல்லைன்றதுனாலயா?
இல்லை அப்படியெல்லாம் இல்லைங்க. ஓட முடிய ஒளிய முடிய ப முன்னாடியே பார்த்தீங்கன்னா நாகேஷ் திரையரங்கம்னு ஒன்று வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து தெலுங்குல ஒரு மூவி ஒன்று வந்திருக்கு. It's like eighteen seventeen something ஒரு மூவி ஒன்று வந்திருக்கு. ஸோ தியேட்டர் பேஸ் பண்ணி நிறைய மூவிஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. நீங்கள் உங்கள் தம் தமிழ் இந்தியாவுக்குள்ளே மட்டும் பேசிகிட்டு இருக்கீங்க. ஆல் ஓவர் வேர்ல்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட மூவிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் தியேட்டர்னு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாக பார்க்குறீங்க.
ஆல்வேஸ் அதே படம் வந்துட்டு தான் இருக்கு, கதையெல்லாம் ஒரே கதைகள் தான் இருக்கு.
ஓகே,
ஸோ டைலாக் தான் மாத்திட்டு இருக்கீங்க. அவங்க தமிழ்ல நீங்க இங்கிலீஷ்ல வச்சிருக்கீங்கன்னு சொல்ல வரேன்.
இல்லை, ஆக்சுவலாக நாங்கள் நோ எக்ஸிட் தான் ட்ரை பண்ணோம். நோ எக்ஸிட் தான் வந்து ஆக்சுவலாக டைட்டில் நாங்கள் ட்ரை பண்ணோம்.
அதுவும் அதே தானே, வெளியே போக முடியாதுன்னு தானே அர்த்தம். ஓடவும் முடியாது, ஒளிய முடியாது.
இல்லை, நோ எக்ஸிட்டுங்க வந்து பார்த்தீங்கன்னா தேட்டருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் எக்ஸிட் எக்ஸிட்னு ஒரு இதெல்லாம் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து என்ன ஃபஸ்ட்டு நான் ஸ்டா ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, ஓகே நம்ம டைட்டில் நோ எக்ஸிட்டாக போகலாம், நாங்கள் அப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓட முடியாது ஒளிய முடியாது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் டைட்டில் எல்லாமே ரிவீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கும் இதுக்கும் நாங்கள் யோசிச்சுப்பாங்களே, அவங்களும் டேட்லாம் பண்ணியிருக்காங்க, சேம் திங்கிங்காக தான் இருக்கும். ஸோ நான் டேட்டுக்கு சம்மந்தமான ஒரு டைட்டில் அவங்க ப்ளே ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, நாங்கள் டேட்டுக்கு சம்மந்தமான ஒரு டைட்டில் நாங்கள் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம்.
ராபர்ட் மாஸ்டர், பேக்ல கெட்டப் வந்து பயங்கரமா இருந்தது, மொட்டை கெட்டப்பு.
ஓகே,
இது கமல் சார் மாதிரியா இல்ல நூறாவது சத்யராஜ் மாதிரியா? நூறாவது நாள் சத்யராஜ் மாதிரியா?
பார்க்குற நீங்கள் தான் எழுதணும், அது கமல் சாரா சத்யராஜ் சாரான்னு. ஆனால் எனக்கு கமல் சார் ரொம்ப பிடிக்கும்.
உங்கள் ஸ்டைலில் பண்ணின்னு சொல்லுங்கள்.
இல்லை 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 நம்மளுக்கு முன்னேறும் அவங்களாம் நம்மளோட மூத்தவங்க. ஏதாவது சினிமா நான் அவங்கள அவங்கள மைண்டில் வச்சு தான் பண்ணுது. நான் மோஸ்ட்லி சத்யராஜ் சார் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அவர் கொஞ்சம்
சார் ராபர்ட் சார், இப்போ மியூசிக் டைரக்டர் எல்லாமே வெவ்வேறு ஹீரோவா அலு பண்றாங்க.
கேளு கேளு,
ஸோ எல்லாருமே வந்து ஹீரோ ஹீரோவே இருக்கிறாங்க. நீங்களும் இப்போ டான்ஸ் மாஸ்டர் ஹீரோவா ஒரு படம், அந்த ஹீரோ மேல அந்த அளவுக்கு என்ன சார் ஆர்வம்? எல்லாருமே அங்கங்க வேற வேற பாட்டா நம்ம தமிழ் சினிமா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கஸ்டா செயல்படும்.
ஆமாம்
ஸோ அந்த அளவுக்கு எல்லாருமே ஹீரோவா ஆக்ட் பண்ணா அது என்ன கான்செப்ட்?
நீனே ஹீரோ ஆகலாம் நாளைக்கு, நாளைக்கு நீனே ஹீரோ ஆகலாம்.
ஆமாம்.
ஏன் இதில் என்ன இருக்கு? எல்லாருமே நிற்கிற அத்தனை பேரும் ஹீரோ தான். நீங்கள் யாராவது ஒரு ஆள் சொல்லுங்கள், நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் சினிமா விட்டு ஒன்லி ஃப்ரெஷ்ஷுக்கு மட்டும் சொல்லுங்கள். நான் இந்த நிமிஷத்தில் என்ன சொல்கிறேன், எல்லாருமே ஹீரோ தான். நீங்களும் ஹீரோ தான். இந்த இப்போ பையன் மோகன்குமார் போட்டு இவர் ஹீரோ, எல்லாரும் ஹீரோ தான். அந்த அவங்கவுங்களுக்கும் அந்த வாய்ப்பு வரும்போது பயன்படுத்தினா ஜெயிக்கணும். அதான் என்னுடைய எண்ணம். இந்த பேசுகிற ராபர்ட் சார்.
அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம நம்மளோட ஃபஸ்ட் ஹீரோ அப்பான்னு சொல்கிறோம்ல, அங்கேயே ஆரம்பிச்சிச்சு என்னோடய ஃபஸ்ட்டு ஹீரோ அப்பான்னு. அந்த ஹீரோன்றது நம்மளோட கற்பனையிலையும் சரி நம்மளோட நேர் வாழ்க்கையும் நடந்துகிட்ருக்கு. அப்போ அப்பாவுக்கு என்ன ஆசை இருக்குன்னா, பையன் வந்து குரூப் ஆட்டிருந்தேன், அப்பாவில் என்னடா பையன் பின்னாடி ஆட்டிருக்கான், எப்போ முன்னாடி வருவேன்னு. ஸோ அப்பாவோட ஆசையை நிறைவேற்றிட்டு இருக்கோம். அப்புறம் முன்னாடி ஹீரோ கற்றுக் கொடுக்குற டான்ஸ் மாஸ்டர் ஆயாச்சு. நம்மளுக்கு என்ன அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும், அப்பா என்ன நினைக்கிறாரோ அதை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டான். ஸோ நான் ஹீரோ மட்டும் ஃபோக்கஸ் பண்ணல, வில்லனாகவும் ஃபோக்கஸ் பண்ணிருக்கேன், ஹீரோவும் பண்ணிருக்கேன். அதுக்கு மேலே என்னோட நான் லவ் பண்ணுற டான்ஸ் மாஸ்டர் ரொம்ப லவ் பண்ணிருக்கேன். இதுதான்.
ராபர்ட் மாஸ்டர், நீங்க ப- படம் பண்றது எல்லாமே வந்து அஹ், சின்ன சின்ன புதுசா ஒரு டேரக்டருக்கு, சாரி, சின்ன இல்லை, புதுசா ஒரு டேரக்டருக்கு மட்டும் சான்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓ சரி.
ஏன், என்ன காரணம்?
இல்லை, இது பாதிப்புன்னு ஒன்று இருக்குல்ல. எனக்கு வந்து நிறைய படம் எனக்கு டைரக்டர் சொல்லி இப்போ ரீசெண்டாக பெரிய பெரிய ரெண்டு படம், அது சொல்ல வேணாம் அவங்க பேர், டைரக்டர் சைடில் வந்து ஓகே சொல்லி கதை சொல்லி நான் ஓகே சொல்லிட்டேன். ஹீரோ சைட்லேருந்து மாஸ்டர் வேணாம்னு சொல்லி என் காதில் வந்துச்சு. அப்படி எப்படி நான் வாய்ப்பு நான் அவங்க நான் தேடி போகல. நான் இந்த மாதிரி புது டைரக்டருக்கும் புதுசு நான் கொடுத்துட்றேன், மக்கள் என்னை தூக்கி விடுவாங்க எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் அப்படி ஒத்துக்கிறேன்.
ராபர்ட் மாஸ்டர் இந்த மாதிரி சிம்புவுடைய டான்சிங் இருப்பாரு.
பிக் பாஸ்ல பிக் பாஸ்ல
அவன் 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 கேட்ட ஏய் நீ முன்ன வா, நீ வா.
இப்ப சிம்பு சார் கூட இல்லையா?
சிம்போ இல்லையே, அதுக்காக வெயிட்டிங். நான் நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம்.
கேளுங்க.
மச்சி வந்துடுறேன் மச்சி, ஒரு கொடுக்கணும். ஏன்னா என் வாழ்க்கை ஏற்ற கத்தி அவன் தான். ஸோ அவர் வந்தால் தான் நான் பண்ண முடியும். மற்ற ஹீரோஸ் இப்போ நல்லா பாருங்கள், இப்போது தமிழ் இண்டஸ்ட்ரியில் யார் ஆடுறாங்க விரல் விட்டு சொல்ல முடியாது. தெலுங்கு எல்லாம் ஆடிட்டுருக்காங்க, ஹிந்தியில் எங்கேயோ போயிட்டுருக்காங்க. வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக பண்ணலாம்.
ஆமா சார், பிக் பாஸ்ல இந்த லவ் பண்ற மாதிரியே ஒரு சீக்வன்ஸ்லாம் இருக்கும்.
ஆ
உண்மையிலே அது உண்மையிலே அந்த சீக்வன்ஸா இல்லாட்டி டிஆர்பி ஏற்றதுக்காக லவ் சீக்வன்ஸ்லாம் இருக்கா?
இல்லை, அவங்க எதுவுமே சொல்லலை. நம்மளுக்கு என்னென்னா அங்கே போய் உக்காந்துட்டோம். நான் போனது நான் தான் சீனியர் இல்லையா, இந்த பிக் பாஸில் நான் தான் சீனியராக போய் உக்காந்துட்ருக்கேன். இந்த பக்கம் அசீம் கத்திட்டு இருக்கான் கபா கபா கபான்னு. இந்த பக்கம் நம்ம ஃப்ரெண்டு வந்து அமுதா வந்து காமெடி பண்ணிட்டுருக்காப்புல. நம்ம இதுக்கும் போக முடியல, இந்த இதில் இதுக்கும் போக முடியல, இதுக்கும் போக முடியல. என்னடா பண்ணுறது யோசிக்கும் போது உண்மையாலே எனக்கு அந்த மூக்குத்தி அவங்க வந்து பிடிக்கும். நார்மலாக ஒரு கேர்ளாக அவங்களுக்கு நிறைய சீட்டில் பார்த்துருக்கோம், பிடிச்சிருந்தது. ஜஸ்ட் பேச தான் ஆரம்பித்தேன். அதை நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃபோக்கஸ் பயங்கரமாக பண்ணி உல்ட்டா போயிட்டாங்க. வெளியே வந்து இது வரைக்கும் அவங்கள்ட்ட பேசவும் கிடையாது, அவங்க நம்பரும் கிடையாது. அவங்க வேலையை நம்ம அவங்க பார்க்குறாங்க, நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம். அங்கே ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணி தானே ஆகணும், ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும்ல. அதுக்கு
பிக் பாஸ் வந்து இந்த சமுதாயத்துக்கு தேவைதானா? ஏன்னா எல்லாருமே வராங்க போறாங்க, அதனால ஒரு பிரயோஜனமும் இல்ல.
தேவையில்லை தான், தேவையில்லை தான்.
தேவையில்லை, தேவையில்லை, பிக் பாஸ் தேவை.
ஆமாம், என்ன கேட்டீங்க தேவையில்லை, வேஸ்ட்.
அப்போ கமலஹாசன் பண்ற ஈவெண்ட்டு பெரிய அவர் அவ்வளோ பெரிய இவர் வந்து ஆண்டவர். அப்போல்லாம் வந்து அவர் கூட இருக்கும்போதெல்லாம் நீங்க வந்து இதெல்லாம் தேவை, நாட்டு மக்களுக்கு தேவை அதெல்லாம் சொன்னீங்க. இப்போ வந்து அவர் எல்லாம் முடிஞ்சு போய் பிறகு நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்றீங்க தேவையே இல்லைன்ட்டு.
அப்படிலாம் இல்லை, கொண்டாங்க.
அது எந்த விதத்துல நியாயம்?
அல்ல, ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கமலஹாசன் பண்ணுற ஈவெண்ட்டு தான், அவரோட ஈவெண்ட் கிடையாது. ஐ மீன் அவர் இப்போ அவர் பிக் பாஸில் ஒரு host, is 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 a host.
அவரும் ஒரு
அவர் வந்து ஹோஸ்ட் தான், ஓகேங்களா? பிக் பாஸ் வந்து அவரோட தலைமையில் வந்து நடக்கல, அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க.
இல்லைங்க, அவர் எங்களுக்கு புரியுது சரிங்களா? புரிஞ்சுக்கிறதுனால நாங்கள் கேட்குறோம். என்ன கேட்குறோன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் தான் ஃபர்ஸ்ட் லீடு கொடுத்தாங்க, எங்களெல்லாம் வந்து வளர்ச்சி உண்டு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. இப்போ வந்து ரோபோட் மாஸ்டர் என்ன சொல்றாங்க, டோட்டலாகவே வேஸ்ட்டுன்றாங்க. அப்போ தமிழ்நாட்டு மக்களே வந்து பார்க்கறது
ஆமாம், உண்மைதான் அது.
இல்லை, என்னை இன்றைக்கி தான் கேள்வி கேட்குறீங்க. என்னை அப்பயே கேள்வி கேட்டால் தான் வேஸ்ட் தான். நான் உள்ளே போனது சம்பாதிக்க தான் போனேன். நம்மளுக்கு பேர் இருக்குது. கமல் சார் போனதும் பேர் இருக்குது. கமல் சார் உலக நாயகன் பேர் இருக்குது. அவரும் சம்பாதிக்க தான் போயிருக்காரு. அவருக்கு எவ்வளோ பேமெண்ட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால தான் விஷயம் சொல்கிறேன்.
இல்ல இல்ல அவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் சின்ன திரையில வந்து மூணு கோடி மக்களை வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி நான் சந்திக்கிறேன் அப்படின்னா, நீங்களும் வந்து ஒரு டெய்லி வந்து சந்திச்சிருந்தீங்க சரிங்களா? அதவே நீங்க வந்து அந்த அந்த வாய்ப்பே மத்தவங்க வந்து சேர்த்த கூட வேணாம்னு சொல்லுவீங்க போல இருக்கு.
ஆமாம், என்ன அது உள்ளே பார்த்தீங்கன்னா நான் உள்ளே கூட அதை யாரும் கட் பண்ணிடுறாங்க. நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பார் பார்த்தா நான் சொல்லுவேன் எல்லாருக்கிட்டையும், டேய் எல்லா பிக் பாஸும் சண்டை போடுறோம்ல, தயவு செய்து சண்டை போடாமல் பண்ணலாம்டா. நார்மல் வீட்டில் சண்டை போடுவோமா என்ன? எப்பயாவது அது வந்து எப்படியோ ஒரு இது வேணும்னே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அது வேஸ்ட்டு தான். அது அங்கே அங்கே வந்து உள்ளே இருக்கும்போது எல்லாம் உண்மையாக நண்பன் நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்க.
நூறு பர்சன்ட் உண்மை.
வெளியே வந்து ஒருத்தனும் வரல. என் பொண்ணு குவீன்ஸியை கூட நான் வந்து என் பர்த்டே கூப்பிட்டாமா வாமான்னு, இல்லை டேடி வரேன்னு சொல்லிட்டு வரல. அவ்வளோதான். அந்த நாலு செவத்துக்குள்ளே இருக்கும்போது தான் சொந்தங்கள், வெளியே வந்தோன்னே பந்தம்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல சார், ஆக்சுவலா இந்த ஆடியோ லான்ச்ல கலகலன்னு எல்லாம் மைக்கை பிடிச்சி என் படம் இப்படி இருக்கு அப்படி இருக்கு சொல்றாங்க.
அவ்வளோ.
நீங்க மேடையில பேசுறது சின்ன படம் இல்ல பெரிய படம் இல்ல எல்லாம் ஒரே படம்னு சொல்றாங்க.
ம்
சங்கங்களும் நிறைய இருக்கு.
ம்
ஆனா தியேட்டருக்கு வரும்போது இடமே கொடுக்க மாட்டாங்களே இந்த மாதிரி படங்களுக்கு.
கொடுக்கணும். அதுக்கு அதுக்கு அது
அதான் உங்ககிட்ட கேட்கிறேன், உங்க என்ன பண்ணுவீங்க? நிறைய சங்கங்கள் இருக்கு, சிறுபட தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு, பெரிய தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு. நீங்க பார்த்தது கிடையாது. நடப்பு சங்கம் எல்லாமே கடந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் இருக்குது இருக்குது இருக்குது.
இது வரைக்கும் ஒன்றும் ஒரு இதுவும் செய்யலையே அப்படின்றதான் எங்களுடைய கேள்வி.
ஒன்றும் இல்லை ராஜா, படம் நல்லா இருந்தால் யாராக இருந்தாலும் வந்து படம் பார்ப்பாங்க. கண்டென்ட் நல்லா இல்லைன்னா தேட்டருக்கு வர மாட்டாங்க. இதுதான் உண்மை. இப்போ நீங்கள் என்ன தான் நீங்கள் ப்ரெஸ் மீட் வச்சு எதாவது பண்ணாலும் நீங்கள் இருங்க நான் சொல்லிடுறேன், என்ன தான் நீங்கள் பப்ளிசிட்டி பண்ணாலும் மக்கள் வந்து யூடியூப்பு உங்களோட ப்ரெஸ் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. தேட்டருக்குள்ளே வராத காரணம் என்னென்னா படத்தோட கண்டென்ட் சரியெல்லாம் வரல. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த மலையாள படம் ரெண்டு படம் சூப்பர் ஹிட்டு. நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் ரைட்.
அண்ணாமே ஜே பேபின்னு ஒண்ணு வந்தது இல்ல, கண்டென்ட் நல்லா இல்லைன்றீங்களா?
ஆமாம், அந்த கண்டென்ட் அந்த படம் நான் பார்க்கல.
இல்ல தியேட்டருக்கு ஆள் வரலன்னு சொல்றீங்க. ஜே பேபி வந்தது, கண்டென்ட் நல்லா இல்லைன்றீங்களா?
தேட்டர் ஆமாம் சரி இரு
குவாலிட்டி வந்து குவாலிட்டி வந்து மிஸ்டேக்கா இருக்கு.
நான் சொல்லு சொல்லுங்கள். ஆ
நாங்க எதுக்கு ஒரு குவாலிட்டியே இல்லாத படத்தை நாங்க எதுக்கு தியேட்டர்ல ஃபோர் கே வச்சுதான் பார்க்கணும்னு ஒரு வித்தியாசம் இருக்குல்ல, ரூபா கொடுத்து பார்க்கணும்னு ஒரு கேள்வி.
ம் ஆமாம் கண்டிப்பாக. அதாங்க படம் இப்போ இப்போ இந்த சொன்னார், இப்போ எடுத்துருக்காரு நோ எஸ்கேப் பண்ணுது ஆ நெவர் எஸ்கேப்.
நெவர் எஸ்கேப்.
இந்த படத்தை பார்க்கும்போது பசங்க முழுக்க எல்லாம் சின்ன பசங்க எல்லாமே ரொம்ப அருமையாக நான் வந்து பார்த்தோன்னே பார்த்தேன், ரொம்ப அருமையாக. இந்த மாதிரி படம் தான். நான் தான் ஒரு நாளைக்கு மூணு நாலு படம் கிளியரன்ஸ் கொடுக்குறேன். தேட்டரில் வருது, இப்போ ரிலீஸ் ஆகுறது வர படம் நான் மூணு படம் ரிலீஸ் ஆகுது. படம் நல்லா இல்லைங்கும்போது தேட்டர் என்ன பண்ணுவாங்க? நம்ம தேட்டருக்கார குறைவே நான் சொல்ல மாட்டேன். காரணம்னா படம் நல்லா இருந்தால் நீங்களா பப்ளிசிட்டி பண்ணிடுவீங்க.
அப்ப டைரக்டர் சரியில்லைன்றீங்க.
டயட் படம் நல்லா டயட் நான் குறை சொல்ல மாட்டேன். படத்தை நல்லா எடுக்கணும்.
படத்தை எடுக்கணும் டைரக்டர் தான்.
ஆமாம், அது பிடிச்ச சப்போர்ட் பண்ண அவர் இப்போ இப்படி எடியான்னு சொல்லுவார்.
படம் எப்படி நல்லா
இல்லை சார் இந்த பணம் இல்லைன்றான், என்ன பண்ணுவீங்க? அதனால் இவர் கரெக்டாக பிடிச்ச கரெக்டாக இருந்தால் டேரக்டர் கரெக்டாக படம் பண்ணுவாப்புல. எந்த சினிமாவும் ஓடாமல் இருக்காது. படம் நல்லா இருந்தால் ஓடையா. அன் அவ்வளோ பெரிய இன்றைக்கி இப்போ என்ன லால் சலாமா அந்த படம் ஓடலை, இதுக்காக நம்ம அவங்களை போய் குறை சொல்ல முடியுமா? மக்களுக்கு பிடிக்கலைன்னா ஓடாது, மக்களுக்கு பிடிச்சா ஓடும்.
ஓடல சொல்லல,
ஆ
படம் பண்ண தெரியலன்னு சொல்லி பண்றாங்க சார், படம் பண்ண தெரியல.
பெரிய படங்களா இருந்தாலும் இந்த படங்களா இருந்தாலும்.
ஆ ஆ ஆ ரைட்டு. இது ஆ இன்னொன்று சொல்லிங்களேன், சினிமாவை கற்றுக்கிட்டு வரணும் சார். நூறு பர்சன்ட் அட்லீஸ்ட் ஒரு படமாவது அவங்க போய் ஒர்க் பண்ண. இன்றைக்கி வந்து அத்தனை இளைஞர்களுமே படமே பண்ணாமல் எதையுமே அனுபவம் இல்லாமல் நேரடியாக படம் பண்ண வந்துடுறாங்க. அது நூறு பர்சன்ட் நான் ஒத்துக்குவேன். நான் என்னோடய சங்கத்தை டெய்லி வர முடியாது அதான் சொல்லுவேன். எங்கேயாவது ஒரு டுப்பா ஒரு சங்கத்திலேயே போய் ஏதாவது சொன்னால் கேட்டு வா, அது அவர் பத்து வாரம் சொல்லுவான், அதில் ஒன்று உனக்கு உண்மை தெரியும், அப்போ தான் நீ படம் பண்ண சொல்லி அனுப்புவேன். ஏமாத்திர ஒன்றும் இல்லை ஒன்று இப்போ ஒன்று ஒரு நாளை முனியாண்டி முனி பாசன்னு ஒரு படம் நான் தான் வீடியோ போட்டேன். மூணு கோடி ரூபா காலி. ஃபோன் பண்ணி சொல்கிறார், சார் எனக்கு மூணு கோடி ரூபா என்னன்னு எல்லாருமே ஏமாற்றிட்டாங்க சார்ன்றான். என்ன பண்ணுவீங்க? சரின்னு உடனே அவர் சொன்னேன், இனிமேது எங்கேயாவது ஒருத்தர் கேட்டுட்டு படம் பண்ணுங்க. அப்புறம் மூணு கோடி போயிட்டார் இப்போ விருதுநகர்.
அப்போ டுபாக்கூர் சங்கத்துல கேட்டனால தான் அது மாதிரி மூணு கோடி லாஸ் ஆயிடுச்சா?
இல்லையே, டுபாவூர் சங்கத்தில் கேட்டுக்க சொன்னேன், இனிமேல் தான் நான் கேட்க சொன்னேன், தோத்ததுக்கு அப்புறம் தான் சொன்னேன். ஏதாவது ஒரு பத்து சங்கத்தில் ஒரு சங்கம் கேளு, அவன் பத்து வாரம் சொல்லுவான், அதில் ஒன்று உண்மையாக இருக்கு சொன்னேன்.
ஆக்சுவலா என்னன்னா ப்ரொடியூசர் சங்கம் எத்தனை சார் இருக்கு?
ஆ எட்டு சங்கம் இருக்குது.
ப்ரொடியூசர் சங்கம் எத்தனை இருக்கு? எட்டு சங்கம் இருக்கு. சரி, நீங்க சிறுபட தயாரிப்பாளர் பெரிய படம் மத்தவங்களாம் சார்?
ஆமாம், எங்கள் சங்கம் சிறுபட தயாரிப்பாளர் சங்கம் இல்லை. நீ ஐம்பது கோடி எடுக்கலாம், அஞ்சு கோடி எடுக்கலாம், ஒரு கோடி எடுக்கலாம், ஐம்பது லட்சம் எடுக்கலாம். எங்களோட சங்கம் சினிமாவுக்கு உதவி பண்ணக்கூடிய சங்கம். நீங்கள் இன்றைக்கி எங்கள் சங்கம் நல்லா போதுன காரணம்னா எதுவாக இருந்தாலும் இறங்கி நான் வேலை செய்யணும். இதுதான் என்னுடைய கேரக்டரு.
சார், உங்க படத்துடைய கண்டென்ட் நல்லா இருக்கா? இந்த படத்துடைய கண்டென்ட் நல்லா இருக்குமா?
எந்த படத்துக்குன்னு எனக்கு ட்ரைலர் அமிச்சார். நான் பா ட்ரைலர் தான் பார்த்தேன், படம் என்ன நான் பார்க்கல.
பார்க்கலாம்.
படத்தை பார்த்தா நூறு பர்சன்ட் நல்லா இல்லை நேராக சொல்லிவிடுவேன். அந்த இருக்கார் அவர்கிட்ட கேளு.
இல்ல, அவரு பத்து கொஸ்டின் வைக்கிறேன்றாரு, ஒரு லட்சம் கொடுப்பேன்றாரு. அந்த ஒரு லட்சம் வாங்குறது தானே மக்கள் வருவாங்க, படத்தை பார்க்க வர மாட்டாங்களே.
ஆமாம், அது என்ன காரணம்?
அப்ப கண்டென்ட் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா?
கண்டென்ட் நல்லா இருக்குங்கிறது படம் வந்து பார்த்துட்டு வந்து திட்டி வெளில திட்டுவான், ஏ வேஸ்ட்டாக கூட்டம் சொல்லிட்டானா விட்டுருவான். அதே சில பேர் சரிவா நமக்கு ஒரு லட்சம் வேணும் அப்படின்னு சொன்னால் படம் பார்க்க வருவான். ஏன்னா அவர் வந்து இப்போ தேட்டருக்குள்ளே வர வைக்கிறது தான் அவர் வேலை பண்ணுறாரு. அது நல்லா இருக்கு, நல்லா மக்கள் முடிவு பண்ணணும். நூறு பர்சன்ட் படம் நல்லா எடுக்கும் ராஜா, நீங்கள் சொல்கிறது தான் உண்மை.
சிறுபட தயாரிப்பாளர் சங்கம் இது இருக்கீங்க, நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு நூறு தேட்டர் அவங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுலயே பத்து பேர் வந்தாவே அதுவே கலெக்ஷன் வந்துருமே.
ஆமாம், நாங்கள் தேட்டர் தான் தேட்டர் வாங்கி கொடுக்க தேட்டர் வாங்கி இப்போ வார வாரம் தேட்டர் கொடுத்து தான் இருக்கோம். உங்களுக்கு தெரியும், ஜென்னிஸ்னு ஒரு ப்ரொடியூசரு, மொத்தம் நாலு பேர். இப்போ இவரோட ஒரு யார் சொல்லிங்க உங்கள் படம் ரிலீஸ் பண்ணுற பேர் என்ன
சார் இல்ல சார், சார் சார் ஜென்னிஸ்ன்னு சொன்னீங்க, ஓகே சரிங்களா?
சொல்லுங்கள். ஆமாம்,
நீங்களும் வந்து ஹெல்ப் பண்றீங்க, அவரும் ஹெல்ப் பண்றாரு, ஓகே. ஆனா நீங்க சொல்ற ஒரு பட்ஜெட், நீங்க சொல்ற ஒரு தேட்டர் கிடைக்கும்னு சொல்ற இடத்துல ஆனா கிடைக்க மாட்டேங்குது.
ம் அது என்ன சொல்லுங்கள்.
இப்போ வந்து இருங்க, இருங்க.
ஆர்டிஸ்ட் வேலையும் ஒன்றும் இல்லைங்க, அதையும் நம்ம சொல்லணும்ல. இப்போ வந்து ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு சாதாரண இப்போ தனுஷ் நடிச்சாருன்னு வச்சுங்களேன், தேட்டருக்குள்ளே வராங்க. இப்போ ராபர்ட் நடிச்சாருன்னா வரல. அதுக்கு என்ன பண்ணால் ப்ரொமோஷன் பண்ணணும். ப்ரொமோஷன் பண்ணி வந்தால் கூட அது தேட்டருக்கு வராத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு வந்து எல்லாம் செல்ஃபோன் கில் பண்ணி எல்லாம் வேறு மாதிரி என்டர்டைன் ஆகி போச்சு. அது ஒரு பெரிய பிரச்சனை. அதை மீறி வர வைக்கணும்னா கண்டென்ட் நல்லா இருக்கணும், ப்ரொடியூசர் மெயின் சப்போர்ட் பண்ணால் படம் வெளியே வரும்.
சார், இப்போ கஷ்டப்பட்டு இந்த புது படம் எடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்,
ஆனா இந்த படம் தேட்டருக்கு வரதுக்கு முன்னாடியே ரீ ரிலீஸ்ன்னு பழைய படத்தை தூசி தட்டி போடுறாங்க, ஹவுஸ்ஃபுல் ஆகுது.
அதுதான் சார் இப்போ மக்கள் ரசனை மாறி போச்சு.
இப்போ நீங்க ரீ ரீ ரிலீஸ் பண்ணலாமா வேணாவா?
இல்லை எது புரியல, எந்த படத்தையும் ரிலீஸ் பண்ணலாங்க.
ரீ ரிலீஸ் பண்ணலாமா வேணாவா படங்களை? ஆல்ரெடி தேட்டர்ல டிவியில எல்லாத்தையும் போட்டு அடி அடின்னு விஜய் டிவி நூறு தடவை போடுறான், சன் டிவியில போடுறான். திருப்பி என் தேட்டர்ல போறீங்க? இந்த மாதிரி படங்களுக்கு இடம் கொடுக்கலாமே சொல்றேன்ல.
இருங்க, அன்னைக்கு அப்போ உள்ள படத்தோட இளையராஜா மியூசிக் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து கண்டென்ட் இப்போ கண்டென்ட் இப்போ ஏங்க இப்போ கண்டென்ட் நல்லா இல்லாததுனால தாங்க பழைய படத்துக்கு போகிறாங்க. அதை எடுக்கணும்னு நான் வரவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ ராபர்ட் தெளிவாக சொல்லுவார். சொல்லுங்கள் சார்.
சார் சார் இல்ல இல்ல அவங்க நெவர் எஸ்கேப் படத்துல வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க.
ஆ சொல்லுங்கள். நான் எ
நீங்க எஸ்கேப்
என்ன
ஆமாம், ஆ
ஆகக்கூடாது.
வாக்கு
நான்லாம் எஸ்கேப் ஆவேன், நான் தான் எதுக்கும் பயப்பட மாட்டேன்.
கார் தரோம், பைக் தரோம், அதெல்லாம் வந்து உண்மையா?
ஆமாம்,
ஏன்னா வந்து நிறைய பேர் நிறைய ப்ரொடியூசர் சொல்லியிருக்காங்க.
நாங்கள் எங்கள் சங்கத்தில் நாங்கள் பேசி தீர் உடனே படம் தரம் பண்ண முடியாது ராஜா. நாங்கள் வந்து ஒரு ஒரே ஒரு கார் தர மாட்டோம். நூறு படம் ரிலீஸ் பண்ண நூறு வரைக்கும் அந்த படத்தை நூறு கார் கொடுன்னு சொல்லி வாரத்தில் ஒரு கார்.
அப்ப நெவர் எஸ்கேப் இருக்கு.
ஆ நான் இப்போ தான் சொல்லிக்கிறேன். நான் படம் பார்க்கல, படம் பார்க்கணும் எதுவும் சொல்ல முடியாது. இப்போ தான் ட்ரையல், நான் ட்ரையல் முடிக்கிறப்ப தான் வந்தேன். இல்லை இல்லை ஒரே நிமிஷம். இந்த படம் ஓடினா தாங்க இவருக்கு ஒரு லைஃபு, எங்கள் சங்கத்துக்கு ஒரு பெருமை, அவருக்கு பெருமை. நம்ம கேள்வி கேட்குறதால படம் நல்லா எடுத்திருந்தா நான் நேராக ஒரு சப்போர்ட் பண்ணேன், எடுக்கலையா இல்லை சொல்லிவிடுவேன். இதுதான் என்னோடய உண்மையான கேரக்டர்.
ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் ஒன்று கேட்டீங்க, லைக் என்னென்னா படம் ஓட வைக்கிறதுக்கு ஆட்களை வர வைக்கிறதுக்கு தான் நீங்கள் வந்து ஒரு கான்டெக்ட் வைக்கிறீங்க, அதனால தான் பத்து கேள்வி வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. ஆக்சுவலாக அது உண்மை கிடையாது. எப்படின்னா இப்போ ஈவில் டென்னு ஒரு மூவி இருந்திருக்குண்ணா, ஆ அவங்க என்ன லைக் அவங்க ப்ரொமோஷன் பண்ண ஒன்றும் பண்ணல. அவங்க என்னென்னா அவங்க சேலஞ்ச் விட்டாங்க, தேட்டரில் அந்த படத்தை வந்து யாராவது தனியாக ஒரு ஆள் போய் உட்காந்து பார்க்கணும். அதுக்கு அந்த படம் நல்லா இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க ஏன் அதை விட்டாங்கன்னா தனியாக ஒரு ஆள் உட்காந்து அந்த படத்தை வந்து பார்க்க முடியாது, அதான் வித்தியாசம். ஸோ நாங்கள் ஏன் இந்த கான்டெக்ட் விட்டுருக்கோம்னா, எங்கள் படத்தில் அவ்வளோ கேள்விகள் இருக்குது, அவ்வளோ ட்விஸ்ட்டு இருக்குது, அவ்வளோ நாட்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் பாட்டு உங்களுக்கு ஃபஸ்ட் புரியுதா, உங்கள் மக்களுக்கு தெரியுதா? ஆனால் நாங்கள் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு மட்டுமே வந்து மூவி பண்ணலை, அளவு இந்தியா ஆகட்டும் அளவு வேர்ல்டு ஆகட்டும் எல்லா ஸ்டேட் தான் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படிங்க இருக்கும்போது வந்து ஸோ உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு நாங்கள் ரீச் கொடுத்துருக்கோம், எந்த அளவுக்கு வந்து நாங்கள் சொன்ன கண்டென்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வரணும். நான் அதுக்காக மட்டும் அந்த கேள்வி வச்சுருக்கோம். நீங்கள் சொல்ல மாதிரி ஆட்களை வர வைக்கிறதுக்காகவோ அந்த இதுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு எண்ணமே இல்லை. யார் வேணால் பார்ப்பாங்க, நான் படம் நல்லா இருந்துச்சு யார் வேணாலும் பார்ப்பாங்க, இதான் உண்மையான விஷயம்.